வணக்கம். தனுசு ராசி குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற பதினோராம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவான் பெயர்ச்சி பெற்று தனுசு ராசியான உங்களுக்கு எத்தகையான நற்பலன்களை அள்ளி கொடுக்கப் போகிறார் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். தனுசு ராசி இதனால் வரையில் ஓராண்டு காலமாக ரணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்ந்திருந்த குரு பகவான், ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லலாம். இந்த ரணரோக சத்ருஸ்தானம் என்றால் வீணான சண்டை, கலகம், தேவையில்லாத பிரச்சனை, ஒற்றுமை இல்லாத தன்மை, காசால் பணத்தால் கொடுக்கல் வாங்கலால் பேசிய வார்த்தையால் எடுக்கின்ற எந்த செயலாக இருந்தாலும் அதில் நித்தமும் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு பாதகமான ஸ்தானம்தான் ரணரோக சத்ருஸ்தானம். இந்த ரண இந்த ரணரோக சத்ருஸ்தானத்தில் அமருகின்ற குரு பகவான் எண்ணற்ற கஷ்டங்களை கொடுத்திருப்பார், துன்பங்களை அளவுக்கு அதிகமாக கொடுத்திருப்பார். உறவுகளால் நற்பலன்கள் இருந்திருக்காது. அரசாங்க பகையாகவும் குடும்பத்தில் பகையாகவும் நோயின் தாக்குதல் அதிகமாகவும் மனக்குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையாகவும் இந்த ஓராண்டு இருந்திருக்கும். இதிலிருந்து மாற்றம் பெற்று சப்த கேந்திரம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் பாவத்தில் குரு பகவான் அமருவது நற்பலன்களை தரும். நற்பலன்களை மட்டுமல்லாமல் தடைகள், எந்த தடைகளாக இருந்தாலும் முற்றிலும் விலகும். தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிலையில் நடந்து நற்பலன்களை அள்ளி கொடுக்கும்.
தொழிலில் ஏற்பட்டிருந்த பின்னடைவும் வியாபாரத்தில் இருந்த வளர்ச்சி இல்லாத தன்மையும் உறவுகளால் ஏற்பட்டிருந்த மிகப்பெரிய ஒரு சண்டை குழப்பங்கள் முற்றிலும் விலகும். நற்பலன்கள் என்பது அதிகமாகவே நடக்கக்கூடிய ஸ்தானம்தான் இந்த ஏழாம் பாவம். இந்த ஏழாம் பாவத்தில் குரு பகவான் அமர்ந்தால் திருமணம் கைகூடும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். புதிதாக எது செய்தும் நீங்கள் இதனால் வரையில் நற்பலன்கள் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஏழாம் பாவத்தில் குரு பகவான் அமரும்போது நீங்கள் நினைத்ததை விட அதிகப்படியான நற்பலன்கள் நடந்து கொண்டே இருக்கும். இப்போ குரு பலம் வந்தாச்சு. குரு பலம் என்றாலே சுபமங்கள யோகங்கள் என்பது அதிகமாகவே நடத்தி கொடுப்பார். நோய்கள் கட்டுக்குள் இருக்கும். கடன் அடைவதற்குண்டான வழியாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு சாதகமாகவும் உங்களுக்கு வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பில்தான் குரு பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று நற்பலன்களை தருவார். இதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. குரு பகவான் பயிற்சி பெறுகின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேதுக்களும் பயிற்சி பெறுவார்கள். ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்றால் நன்மையாக இருக்குமா, கெடு பலன்களாக இருக்குமா என்றால், ராகு பகவான் பயிற்சி பெற்று நான்காம் ராசியில் இதனால் வரையில் இருந்து உடல் நலத்தையும் உறவு சிக்கலையும் தந்து வந்த ராகு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து முயற்சிகளை வெற்றிகளை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இது அனைத்திலும் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே அமையக்கூடிய அமைப்பில்தான் ராகு பகவானும் பயிற்சி பெற்று அமருகிறார். இவருடன் இணைந்து கேது பகவான் ஒன்பதாம் ராசியில் அமருவார். கேது பகவான் ஒன்பதாம் ராசியில் அமரும் காலம் என்பது கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருந்திருப்பார். பத்தாம் இடத்தில் தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், உறவுகளால் பல மாற்றங்கள், உடல்நலத்தில் ஏற்பட்ட பல மாற்றங்கள், இப்படி மாற்றங்களை அதிகமாக தந்திருப்பார் கேது பகவான் பத்தாம் இடத்தில் அமரும்போது.
இப்பொழுது அவர் ஒன்பதாம் இடத்தில் அமருகிறார். ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்தால் தனுசு ராசியான உங்களுக்கு நற்பலன்களை அதிகமாக செய்வார். இனி குரு பகவானும் சாதகம், ராகு கேதுக்களும் சாதகம். இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாம் மாதத்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். சனி பகவான் பெயர்ச்சி பெற்று அர்த்தாஷ்டம சனியாக அமருவார். அர்த்தாஷ்டம சனி பாதகமாச்சே, உண்மைதான். ஆனால் குரு பலம் இருக்க, ராகு கேது பலம் இருக்க, சனி பகவானால் உங்களை தொட்டு கூட பார்க்க முடியாது. இருந்தாலும் ஒரு பயம் இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, நான்கிலே அமருவது சனி. ஒரு மனிதனை வாழ்க்கையில் எந்த நிலையில் அவருடைய வாழ்க்கையை சீர்குலைக்க வேண்டுமோ அதை செய்வது சனி பகவான். ஒரு மனிதனை சாதாரண மனிதனாக கூட இருந்தாலும் அவரை உயர்ந்த மனிதனாக மாற்றுவது சனி பகவான். கர்மக்காரகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் எப்பொழுதுமே பாதகஸ்தானத்தில் அமரும்போது விழிப்புடன் இருக்க வேண்டும். சனி பகவான் உங்களுக்கு கெடு பலன்களை தர முயற்சி செய்தாலும் ராகு கேதுக்கள் அவருடைய முயற்சிகளை தடுத்து நற்பலன்களை செய்வார்கள். ராகு கேதுக்கள் வந்து சனியை போல் ராகுவும் செவ்வாயை போல் கேதுவும் என்று ஒரு பழமொழி இருக்கு. இப்போ ராகு கேதுக்களும் பாதகமாக இருந்தாங்க, குரு பகவானும் பாதகமாக இருந்தார். மூன்று கிரகங்கள் பாதகமாக இருக்கும்போது சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் சாதகமாக இருந்தார். மூன்று கிரகங்களை தடுத்து மூன்று கிரகங்களையும் எதிர்த்து உங்களுக்கு நற்பலன்களை சனி பகவானால் செய்ய முடியவில்லை. ஆனால் தனுசு ராசியான உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்று ராஜகிரகங்களும் சாதகமாக இருக்கும், சனி பகவான் மட்டும் பாதகமாக இருப்பார். இது படு பாதகஸ்தானம் கிடையாது. இருந்தாலும் சனினாவே ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் இருப்பது நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, சிறு தீப்பொறி கூட வாழ்க்கையில் பெரிதளவு பாதிப்பை கொடுத்துவிடும் என்பதற்கு மிகவும் கவனமாக இருந்து செயல்பட வேண்டும் தனுசு ராசிக்காரங்க. இது எவ்வளவு நாளைக்கு நற்பலன்கள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சனி கெட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குரு பலம் மிக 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 உயர்ந்த பலம். குரு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கும் வரையில் சனி பகவானால் உங்களுக்கு கெடு பலன்கள் தர முடியாது. நல்லா கவனிக்கணும் தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு ஏழிலே அமரக்கூடிய குரு பகவான் நன்மையை செய்வார். எட்டாம் இடத்திற்கு சென்றால் மிகப்பெரிய பாதகத்தை செய்து விடுவார். காரணம், எட்டிலே எட்டாம் ராசி என்பது கடகராசி. கடகராசியில் உச்சம் பெறுவதால் மிக கவனமாக இருக்கணும். இப்போ தான் நன்மையை நடக்கப் போகுது, இருந்தாலும் கவனமாக இருங்க. முன்னெச்சரிக்கையாக சொல்கிறது நல்லது தானே. மிக கவனமாக இருந்து விட்டால் பாதகங்களை வராமல் தடுத்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். அதற்காக சொல்லக்கூடியது தான் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தனுசு ராசியான உங்களுக்கு நன்மைகள் என்பது அதிகமாகும். நற்பலன்கள் நடக்கும். சுப நிகழ்ச்சிகளை செய்து வெற்றி பெறலாம். முன்னேற்றங்கள் இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகரிக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.